எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ குடும்பஸ்தன்கிற கதையை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தினந்தோறும் யாராவது இரண்டு அந்தணர்களுக்கு தானம் கொடுப்பது என்று முடிவு செய்து அதன்படி ஒரு அரசன் தவறாமல் தானம் கொடுத்து வந்தான். ஒரு நாள் இரண்டு அந்தணர்கள் அரசனிடம் தானம் வாங்க வந்தார்கள். இருவரும் ஊருக்கு புதியவர்கள். அவர்களில் ஒருவன் நிறைய படித்த பண்டிதன், மற்றவன் அதிகம் படிக்காத மூடன். அரசன் தமது வழக்கப்படி இருவருக்குமே ஒவ்வொரு பொற்காசு தானம் கொடுத்தான். அரசன் இப்படி செய்வதைக் கண்டு பண்டிதன் மனம் புழங்கினான். கற்றவர்களையும் கல்லாதவர்களையும் அரசன் சமமாக நடத்துவது அவனுக்கு பிடிக்கவில்லை. தனது அறிவை அரசன் அவமதிப்பதாக கருதினான். எனவே அரசனை நோக்கி, அரசே, நான் படித்த பண்டிதன், நல்ல வழியில் நடப்பவன். என்னுடன் வந்திருக்கும் மற்றவனோ படிப்பறிவு இல்லாதவன், அது மட்டும் இல்லை ஒழுக்கம் இல்லாதவன். முதல் மனைவி இருக்க மேலும் இரண்டு மனைவிகளை வைத்திருக்கிறான். எங்கள் இருவரையும் நீங்கள் சமமாக மதிப்பது நியாயம் அல்ல. பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்றான். பண்டிதன் இவ்வாறு சொன்னதும் படிக்காத அந்த மூடனுக்கு அரசன் மேலும் இரண்டு பொற்காசுகளை தானமாக கொடுத்தான். அரசன் இப்படி செய்வதைக் கண்டதும் பண்டிதன் குழப்பம் அடைந்தான். அரசே, மூடனுக்கு மேலும் இரண்டு பொற்காசுகள் கொடுத்தீர்களே, மூடனுக்கு மேலும் இரண்டு பொற்காசுகள் கொடுத்தீர்களே ஏன் என்று கேட்டான். பண்டிதரே, தானம் கொடுப்பது ஒருவரது ஏழ்மை கருதிதான். கஷ்டப்படுபவர்களை ஆதரிப்பது தான் அரசன் கடமை. நீர் சொன்னதிலிருந்து உம்முடன் சேர்ந்து யாசகம் வாங்க வந்துள்ள அந்தணரின் குடும்பம் பெரியது என்று தெரிய வருகிறது. அதனால்தான் மேலும் இரண்டு பொற்காசுகள் கொடுத்தேன் என்று சொன்னான் அரசன். பொறாமைப்பட்டு தான் கூறியதை நினைத்து கல்வி கற்ற பண்டிதன் வெட்கப்பட்டான். அன்று முதல் தனது கருவத்தை கைவிட்டான். மற்றவர்களிடம் அன்பாக நடந்து கொண்டான். கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.